இது பேப்பர் மில்ஸ் சாலையில் இருக்கக்கூடிய ஒரு மெஷின், அறவை மிஷின். இங்கேதான் அவர்கள் அறவை மிஷின் செய்கிறார்கள். அறவை மிஷின் என்றால் அது மின்சாரத்தில் தான் இயங்கும். அதிலே அரிசி, உளுந்து, கோதுமை என பல தானியங்களை இங்கே கொண்டு வந்து அவர்கள் அரைப்பார்கள். அரவை நிலையம் என்று சொல்லலாம். இது பொதுவாக எல்லா இடத்திலும் முக்கியமான அந்த நகர்ப்பகுதியில் இருக்கும். ஏனென்றால் சிலர் வீட்டிலேயே செய்து விடுவார்கள். சில அரவை அரைக்க வேண்டுமென்றால் இதுபோல இடங்களுக்கு வந்துதான் அவர்கள் அரைக்க வேண்டும். அதற்காகத்தான் நான் இங்கே வந்து இங்கே பார்த்து, என்னுடைய கிராமத்தில் கூட அப்படி இருந்தது. அதனால்தான் இதை பார்த்து ஒரு வீடியோ எடுத்து எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டும் என்று நான் வந்தேன். வீட்டிலே கிரைண்டர் வைத்திருப்பார்கள். இருந்தாலும் சில பொருள்களை மாவாக அரைக்க வேண்டுமென்றால் இதுபோல இடத்திற்கு தான் அவர்கள் வர வேண்டும். அதுவும் அதிகமான எடையுள்ள, அதாவது ஐந்து கிலோ பத்து கிலோ என்று கொண்டு வந்தால் அவர்கள் அரைத்து கொடுத்து விடுவார்கள். அதுதான் இந்த அரவை மிஷினின் சிறப்பு.